பூமியின் 70% பகுதி கடலால் மூடப்பட்டுள்ளது. பூமியை Blue Planet என அழைப்பதற்கு காரணம் கடலின் அதிக பரவல். கடல் நீர் உப்பு கலந்தது. ஒரு லிட்டர் கடல் நீரில் சுமார் 35 கிராம் உப்பு இருக்கிறது. கடலுக்குள் 80% பகுதி இன்னும் ஆய்வு செய்யப்படவில்லை. நாம் விண்வெளிக்கு சென்றாலும் கடலின் ஆழத்திற்கு முழுமையாக சென்று பார்க்க முடியவில்லை. 4. பூமியில் இருக்கும் ஆக்சிஜனின் பாதிக்கு மேல் கடலில் உள்ள பாசி (Phytoplankton) உருவாக்குகின்றது. இது இல்லாமல் மனித வாழ்க்கையே சாத்தியமில்லை. 5. மரியானா பள்ளம் (Mariana Trench) உலகில் மிக ஆழமான கடல் பகுதி. சுமார் 11 கிலோமீட்டர் ஆழம். மவுண்ட் எவரெஸ்ட் ஐ விட ஆழம். 6. Blue Whale உலகின் மிகப்பெரிய உயிரினம். இதன் இதயம் ஒரு காருக்கு சமமான அளவு இருக்கும். கடலில் பயோலுமினசன்ட் என்றும் ஒளி உமிழும் உயிரினங்கள் உள்ளன. இரவு பொழுது கடலில் ஒளி போல தெரியும். 8. sunami (அலைச்சுழல்) அதிகம் வரக்கூடிய இடங்களில் இந்திய சமுத்திரமும் ஒன்று. 2004 sunami இந்தியாவை பெரிதும் பாதித்தது. 9. சில மீனுகள் வாழ்நாள் முழுவதும் தூங்கவே மாட்டார்கள். அவை எப்போது வேண்டுமானாலும் சிறிய நிமிடங்கள் மட்டும் ஓய்வு எடுக்கும். 10. கடலின் ஒலி அடிவாரத்தில் 1500 மீட்டர் செகண்டுக்கு பயணம் செய்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.